அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. ஒட்டின குச்சியின் மைண்ட் வாய்ஸ். இத்தனை நாளாக எப்படி இருக்க, ஏது இருக்க, சாப்பிட்டியா சாப்பிடலையா அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. பொங்கல் வந்தால் தான் எடுத்து என்ன ஒரு பாடாப்படுத்தி மறுபடியும் ஒரு மூலையில் தூக்கி போட்டுடுவீங்க அப்படின்னு ஒட்டின குச்சி மைண்ட் வாய்ஸ். வீடெல்லாம் ஒரு வழியாக சுத்தம் பண்ணியாச்சு. துணியெல்லாம் மடித்து வைக்கிறத பார்க்க போகிறீங்க. சமையல் ரூம்பெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறேன்னு அதை பார்க்கலாம். ஒரு பீரோவை திறந்தால் அதில் இருக்க துணி எல்லாமே எப்படி களைஞ்சி போயிருக்கு பாருங்கள். அதில் இருக்க துணி என்னது என் கணவரது மட்டும்தான் இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணி மடித்து எடுத்து வைக்கலான்னு உள்ளே ஒரு பாயை போட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் பிள்ளைங்க கிட்ட கொடுத்து பாயில் வைக்க சொல்லிட்டேன். அவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டாங்க. ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டு வச்சா வேலைக்கு ஆகாதுன்னு மொத்தமாக வாரி போய் பிள்ளைங்க பாய் மேலே போட்டுட்டாங்க. எல்லாத்தையும் எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதை எல்லாத்தையும் நான் இப்போ சரி பண்ணி எடுத்து வச்சிடணும். நினச்ச போதெல்லாம் சரி பண்ணி எடுத்து வச்சிடுவேன். அதை மாதிரி சரி பண்ணலைன்றதுனால பீரோவில் இருக்க துணி எல்லாமே களைஞ்சி போயிருக்கு. இதை எல்லாத்தையும் இப்போ சரி பண்ணி வைக்க போகிறேன். துணி எல்லாத்தையும் அள்ளியாந்து போட்டுட்டு பீரோவை நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. உள்ளே வெளியே எல்லா சைடும் தொடச்சி எடுத்துட்டு அதில் இருக்க பேப்பர் எல்லாத்தையுமே தூரம் எடுத்துட்டேன். வேறு பேப்பர் போட்டாச்சு. நியூஸ் பேப்பர் இருந்தாலும் போடலாம், பழைய காலண்டர் பேப்பர் இருந்தாலும் போடலாம். காலண்டர் பேப்பர் நல்ல திக்னஸ் இருக்கும், அதை போட்டாலும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். போட்டுட்டு பேப்பர் தூரம் வராமல் இருக்கிறதுக்கு டேப் ஒட்டிட்டேன். அப்போ தான் நம்ம துணியெல்லாம் எடுக்கும்போது பேப்பர் தூரம் நவராமல் இருக்கும். இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சமாக பீஸ் உடச்சி சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி ஒரு ஒரு ரேக்குக்கும் பொடி பண்ணி போட போகிறேன். அப்படியே முழுசும் வைக்கலை நான். அந்த ஒரு சின்ன துண்டு அப்படியே ஒரு ரேக்குக்கு அதை மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி பேப்பர் சுற்றி எல்லாத்துலேயும் போட போகிறேன். பீரோவை நம்ம திறந்தோம்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால. அதை மாதிரி எல்லா ரேக்குக்கும் கற்பூரத்தை போட்டுட்டு பீரோவை லாக் பண்ணிட்டேன். திறந்து வச்சோம்னா அந்த வாசனை எல்லாமே வெளியில் வந்துடும். அதனால் லாக் பண்ணிட்டோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். துணி மடிக்கிற வரைக்கும் பீரோ சாத்தியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் உட்காந்து மடிப்புலாம் களையாத துணியெல்லாம் எடுத்து சரி பண்ணி எடுத்து வச்சுட்டு ரொம்பவும் களைஞ்சி போயிருக்க சேரீ எல்லாத்தையும் பிரித்து தனித்தனியாக எல்லாத்தையும் மடிச்சிட்டேன். ப்ளவுஸ் இருக்கிறது தனியாக, ப்ளவுஸு இல்லாதது தனியாக செட்டு செட்டாக மடித்து வச்சாச்சு. ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அதிலேயே உள்மடிப்பில் வச்சுடுவேன். தனியாலாம் ப்ளவுஸுக்குன்னு தனி ரேக்கெலாம் போட மாட்டேன். அதை மாதிரி உட்காந்து எல்லா சேரீயுமே மடித்து எடுத்துக்கிட்டேன். சேரீ மடிக்கிறது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு வேலையா, இதை வேற நம்ம செய்யணுமான்னு நினைக்கிறவங்களும் சொல்லுங்கள். எல்லா துணிகளும் மடித்து எடுத்துட்டு கணவருடைய பேண்ட் ஷர்ட் எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டேன். டெய்லி யூஸ் போடுறது, வெளியில் போனால் போடுறதுக்குன்னு அதையும் பிரித்து எடுத்து வச்சுட்டு வேஷ்டிக்கு எல்லாத்துக்குமே நியூஸ் பேப்பர் போட்டு அதையும் சரி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் வெள்ளை வேஷ்டிகள்லாம் அழுக்குப்படியாமல் இருக்கும் பேப்பரில் வச்சு வைக்கும்போது. அதுக்கப்புறம் பீரோவை திறந்து எல்லா துணிகளுமே அடுக்கி வச்சுட்டேன். பூனம் சேரீ தனி, காட்டன் சேரீ தனி, சாதா பார்ட்ரு வச்ச சேலைங்க தனி, பட்டு சேலைங்க தனி, அதை மாதிரி எல்லாத்தையுமே தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்கேன். எம்ப்ராய்டிங் ஒர்க்கு போட்ட சேலைகள்லாம் என்னாண்ட அதிகம் இருக்காது. அந்த சேலைகளும் தனி ஒரு ரேக். எல்லாத்தையும் அதை மாதிரி தனித்தனியாக அடுக்கி வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து கட்டும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ப்ளவுஸுங்க இருந்துச்சுன்னா அங்கேயே பக்கத்துலேயே வச்சுக்கலாம். அதை மாதிரி வச்சு எல்லாத்தையும் அடக்கிட்டேன். கணவரோட துணியும் எடுத்து வச்சாச்சு. என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து மடித்து வச்சாலும் வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க பண்ணுற லூட்டி தாங்கவே தாங்காது. புடவை கட்டுறேன்ற பேரில் புடவை வேணும்னு வந்து தேடினாங்கன்னா ஒரே செகண்டு தான் எல்லா மடிப்பும் தூள் தூளாக ஆகிடும். அதை பற்றி நான் கவலையே படமாட்டேன். டெய்லி போட்டுக்கிற பிள்ளைங்க துணி, பீரோவில் இருக்க துணியெல்லாம் மடித்து வைக்க சொன்னேன். ஓரளவுக்கு தான் அவங்க மடித்து வச்சாங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் சரி பண்ணி நல்லா மடித்து வச்சுட்டு சமையல் ரூம்பு க்ளீன் பண்ணாமல் இருக்குது, அங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். எல்லாத்துக்கும் கதவு இருக்கிறதுனால கதவை சாத்திட்டு ஒரு ஒரு ரூம்பாக தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரே நாள்லலாம் என்னால் முடிக்க முடியாது. டெய்லி நம்ம ஆண்டுக்கிட்ட இருக்க பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டேன். அப்போ தான் அதில் எந்த டஸ்ட்டும் படையாது. நம்ம தொடச்சிட்டு கூட மறுபடியும் கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் ரூமுக்கு காத்தோட்டம் கிடையாதுன்றதுனால அதிகமாகவே பிசு பிசு தன்மைகள்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் வேஸ்டான கத்தி வச்சு சுரண்டி எடுத்துகிட்டு பெருக்கி வாரிட்டேன். ஸ்லாபில் போட்ட பழைய பேப்பர்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதையும் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி தண்ணி வச்சு தொடச்சி எடுத்தாச்சு. ஈரப்பதம் காஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பேப்பர் போட்டு அதுக்கும் டேப் வச்சு அடித்து விட்டுட்டேன். அப்போ தான் பேப்பர்கள்லாம் தனியாக வராமல் இருக்கும். எல்லா ரேக்குக்கும் பேப்பர்லாம் அடித்து விட்டுட்டு எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையுமே அப்படியே வச்சு விட்டுட்டேன். மறுபடியும் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே தேய்ச்சி உள்ளே வச்சுட்டு பூஜை பொருட்கள்லாம் மட்டும் கழுவாமல் இருந்துச்சு, அதையும் கழுவலான்னு எடுத்து வச்சுட்டேன். எங்கள் வீட்டு சமையல் ரொம்ப இதுதான். பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மல்லிகை ஜாமான் பொருட்கள்லாம் கம்மியாக தான் வச்சுருப்பேன். அப்பாவுடைய வேர்வையும் கணவருடைய வேர்வையும் சேர்ந்து இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு கேன்லாம் தனியாக இருக்கும். கப்புலாம் தனியாக ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுடுவேன். அப்போ தான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஸ்டாண்டில் கிண்ணம், தட்டு அதை மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுடுவேன். இன்னும் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் அடுக்கி சரி பண்ணிட்டேன்னா சரியாயிடும். இந்த ஒரு ரேக்கு மட்டும்தான் சமையல் பொருட்கள்லாம் இருக்கும்.
அடுத்த ரேக்கில் ஒரு ட்ரேயில் கரண்டிங்கெல்லாம் இருக்கும், ஸ்பூன் இருக்கும், கத்தி இதெல்லாம் வச்சுருப்பேன். என்னுடைய கிச்சன் இதுதான். எனக்கு பிடிச்ச மாதிரி என்னுடைய ரேக்குங்கள்லாம் சரி பண்ணி அடுக்கிட்டேன். விளக்கெல்லாம் கழுவ எடுத்து வச்சுருக்கேன். அந்த இடத்துல நல்லா சுத்தம் பண்ணி கோலம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக வீட்டை சுத்தம் பண்ணியாச்சு. வீட்டை சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு மாவுலாம் எதுவும் கிடையாது. நைட்டு சாப்பிட்றதுக்கு சேமியா உப்புமாவும் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு மேகி நூடுல்ஸும் செய்ய போகிறேன். ரெண்டு அடுப்பில் ரெண்டு வாணல் வச்சுட்டேன். ரெண்டுத்துலேயும் ஒரே நேரத்தில் செய்ய போகிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன் சேமியா உப்புமா செய்யறதுக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கிட்டேன். மேகிக்கும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு இருக்கேன். பருப்புலாம் நல்லா வறுத்து எடுத்ததும் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். மேகிக்கு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி பாதி தக்காளி சேமியா உப்புமாவுக்கும் மேகிக்கு பாதி தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். சேமியா உப்புமா இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். அந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா ஒரு ஸ்பூன். மேகிக்கும் அதை மாதிரி கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பாக்கெட் சேமியா தான் செய்ய போகிறேன். அதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மேகிக்கும் அதை மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மேகியில் உப்பு சேர்க்க வேணாம். சேமியாவுக்கு உப்பு வேணும். தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதித்து வரட்டுன்னு சேமியாவும் மேகியும் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் மேகி நூடுல்ஸும் சேர்க்க போகிறோம். மேகி தண்ணியில் மட்டும் போட்டு வேக வச்சு கொடுக்கறத விட வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து வேக வச்சு கொடுத்தா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். காய்கறிலாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி சேர்த்து செய்யலாம். தண்ணிலாம் நல்லா கொதிச்சிடுச்சு. சேமியாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிகமான தீ வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா சுண்டி வந்ததும் மேகி மசாலாவை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி தூரம் எடுத்து வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து சேமியா சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மேகியும் அதை மாதிரி தான் கொஞ்சமாக தண்ணி வச்சு வேக வைக்கலாம். குழக்குழப்பு இல்லாமல் இருக்கும் மேகி. மேகி நல்லா வெந்ததுக்கப்புறம் மேகி மசாலாவை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தட்டை போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம்.
இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இட்லி மாவு இல்லாத நேரத்தில் வேலைகளும் அதிகமாக இருக்குன்றதுனால வேறு எதுவும் செய்ய முடியாது. ஈஸியாக டக்குன்னு இதை மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். நைட்டு சாப்பாட்டுக்கு இதை மாதிரி செஞ்சு நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் பொங்கலுக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்களா, இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுவையான மசாலா சேமியாவும் மசாலா நூடுல்ஸும் ரெடி ஆகிடுச்சு. உட்காந்து சாப்பிட்டுட்டோம். வேலை இருக்கிற நேரத்தில் இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தொழில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.